ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யோகஸ்த குரு கர்மானி அப்படின்னு யார் சொன்னது? Krishna. First establish yourself in yoga and then act in the world. For us to be successful in whatever we do, yoga is a tremendous tool. Yoga பற்றி நிறைய பேசியாச்சு. இன்னைக்கு உணவு பற்றி பேசலாம் அப்படின்னு யோசித்தேன். உணவே மருந்து. இன்னொன்று, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றியோன்னு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம உணவு இயற்கையோட நம்ம ஒட்டி நம்மளோட உணவும் வாழ்க்கையும் இருந்தது அப்படின்னா ஹாஸ்பிட்டல் பக்கமே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். நோய்க்கான காரணங்கள் அறிந்து அதுக்கு என்ன மூலம் அப்படின்னு அறிந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 30-40 வருஷங்களுக்கு முன்னாடி கம்யூனிகபிள் டிசீசஸ், அதாவது தொற்று நோய் அதிகமாக இருந்தது. Cholera, diarrhoea, typhoid, malaria, filaria, இந்த மாதிரி தொற்று நோய் நிறைய இருந்தது. இப்போது mental pandemic, lifestyle related diseases, எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒன்று நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். வாழ்க்கையோட சாராம்சம் என்ன அப்படின்னு தெரியாமல் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ இயற்கையோட ஒட்டி வாழும்போது நம்ம ஹெல்த் வந்து ரொம்ப அழகாக ஓவரால் வெல்பீயிங்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி காலையில் கார்டன் போகும்போது ஒரு ரம்யமான காட்சி, அதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ சங்குப்பூ ரொம்ப அழகாக இருக்குல்ல, பட்டர்ஃப்ளை பீ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சைனீஸ் மெடிசன்லையும் ஆயுர்வேதிக் மெடிசன்லையுமே வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இதில் உள்ள vitamins, minerals, fibre and collagen is very good for health. Anti ageing property, anti cancer property, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா anti inflammatory, anti infective property எல்லாமே இருக்குது. இதில் உள்ள ஆந்தோசைனின் அப்படின்றது பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுது, மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணுது. அதுக்கப்புறம் delphinidin and the anthocyanins, which are antioxidants, it fights against cancer. Coumaric acid அப்படின்ற ஒரு component, it is called anti-inflammatory, anti-infective and anti-microbial property. அப்புறம் ஹேர் ஃபாலிகல்ஸ், ஹேர் ஃபாலிகல்ஸுக்கு வந்து நரிஷ்மெண்ட் கொடுக்கறதுனால ஹேர் ஃபாலை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். And greying of the hair can also be prevented. இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ வீட்டில் கார்டன், அதில் வந்து நிறைய நல்ல ஃப்ளவர்ஸ் நம்ம வளர்க்கலாமா? எப்படி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ராவாவும் சாப்பிட முடியும். இல்லைன்னா சங்குப்பூ டீ கொதிக்க வச்சு தண்ணியில் அதில் கொஞ்சம் லெமன் ப்ளஸ் சுகர் போட்டு நீங்கள் குடிக்க முடியும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் சங்குப்பூ டீ குடிக்கலாமா? எஸ்.
ஸோ நெக்ஸ்ட் டைம் இன்னொரு ஃப்ளவரோட நம்ம சந்திக்கலாம். பாய்.